இது புதன்கிழமை எடுத்த மினி விளாக். இங்கே அந்தமானில் ஏப்ரல் மூணாம் தேதி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. புது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிள்ளைங்க வீட்டில் லீவில் இருக்காங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் எல்லா வேலையும் அந்தந்த நேரத்துலேருந்து தள்ளி போயிட்டே இருக்கும். இதுவே ஸ்கூல் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது எல்லாம் அந்தந்த நேரத்தில் கரெக்டாக நடந்துடும். நமக்கும் வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். மொதல் வேலையாக மாவுக்கு ஊற வச்சு அரைச்சிட்டேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி கையோட கிரைண்டரை க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா அல்ட்ரா கிரைண்டரே வெள்ளை கலரில் தான் வரும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அழுக்காக போயிடும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரசம் வைக்கிறேன், நல்லா வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டே வச்சேன். ஏன்னா எனக்கு வந்து ரசம் அந்தளவுக்கு வைக்க வராது, ஆனால் ரொம்ப பிடிக்குமா. ஸோ இன்றைக்கி வந்து நல்லா வந்துருச்சு. நாங்கள் வந்து ரசத்தில் இந்த மாதிரி கடைசி நேரத்தில் முட்டை உடச்சி ஊற்றுவோம். நீங்கள் நான்வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சைட் டிஷ்க்கு சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு பருப்பு வந்து கடைஞ்சி வச்சுருந்தேன். நல்லா கொதிக்க கொதிக்க சோறு பருப்பு ரசம் வச்சு சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியம், நம்ம வச்ச ரசமானு. என்றைக்காச்சும் இப்படி தான் நல்லா வந்துடும். நைட்டு வந்து இட்லி அவிக்கலாம் அப்படின்னு மாவு எடுத்து வச்சுருந்தேன். இட்லி சுடும்போது அடித்தட்டில் தண்ணி ஏறிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அடித்தட்டை மட்டும் ஃபஸ்ட்டு வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டுருவேன். அதுக்கு மேலே அந்த மாவில் ஆடை பறந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு தட்டாக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அடித்தட்டில் தண்ணி ஏறாது. நான் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வேறு ஏதாச்சும் டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் அடித்தட்டுலேயும் தண்ணி ஏறி இருக்காது. முதல் நாள் வச்ச தக்காளி சட்னி இருந்துச்சு, அதையே வச்சு பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. முதல் நாள் ஸ்கூலுங்கிறதுனால எட்டு மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு எட்டரைக்கே படுத்துட்டாங்க. அதோட நைட்டு நம்ம வழக்கம் போல் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒருத்தன் ஆலு பரோட்டா கேட்டிருந்தான், இன்னொருத்தன் இட்லி கேட்டிருந்தானா. ரெண்டு பேருக்குமே கிடையாதுன்னு சொல்லி பொதுவாக சேமியா பிரியாணி பண்ணி தரேன் அப்படின்னு கிரேவி செஞ்சுட்டு சேமியாவும் நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். எந்த கிரேவி செய்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி தான் செஞ்சு வைப்பேன். நைட்டே செய்கிறதுனால கெட்டு போகாதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. காலையில் சூடு பண்ணிவிட்டு சேமியா போட்டு கிண்டுறது தான் வேலை. எல்லா நாளும் கிச்சனை டீப் க்ளீன்லாம் நைட்டு பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ஸ்டவ்வும் கவுண்டர் டாப் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இந்த ஹேபிட் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் காலையில் எந்திரிச்சு வந்து கிச்சன் பார்க்கும்போது சமைக்கணுங்கிற ஒரு ஆசையே வரும், மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். அதோட இந்த மாதிரி ரீஃபில் பண்ணுற வேலைலாம் டெய்லி இருக்காது. என்றைக்கு இருக்கோ அதை நைட்டே வந்து ரீஃபில் பண்ணிடுவேன். டெலிவரிக்கு அப்புறம் முடி ரொம்ப கொட்டுது, அதனால் ஹலீம் சீட்ஸ் மட்டும் இப்போ ஊற வச்சுருக்கேன் காலையில் குடிக்கிறதுக்கு. கிச்சன் வேலை முடிஞ்சு யூனிஃபார்ம் மட்டும் அயன் பண்ணிட்டா அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?